ஒன்டாரியோ ஸ்காப்ரோ டவுன் சென்டரில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு இரண்டு பதினேழு வயது சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஆகஸ்ட் இருபத்தோராம் திகதி பிற்பகல் இரண்டு மணியளவில் ஒரு பரபரப்பான ஷாப்பிங் மால் ஒன்றில் நடந்தது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பத்தொன்பது வயது டேனியல் அமலதாஸ் உணவு தொகுதிக்கு அருகில் ஒரு கழிப்பறையில் இறந்து கிடந்தார். அவருக்கு அருகில் இருந்த துப்பாக்கியை போலீசார் மீட்டெடுத்தனர். முதலில் சாட்சிகள் யாரும் முன்வராததாலும் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக ஒரு சில அறிக்கைகள் மட்டுமே இருந்ததாலும் போலீசார் குறித்த மரணத்தை சந்தேகத்திற்குரியது என தெரிவித்திருந்தனர். தொடர்ந்து நடந்த விசாரணைகளுக்கு பின்னர் இரண்டு பதினேழு வயது சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த இரண்டு பதின்ம வயது சிறுவர்கள் மீதும் இரண்டாம் நிலை கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனினும் இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் அவர்களின் பெயர்களை போலீசார் வெளியிடவில்லை. இந்த ஆண்டு டொரண்டோவில் நடந்த இருபத்தி ஏழாவது கொலையாக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.